புதுவை பொது மருத்துவமனையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற மனநல ஆலோசனை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் பதினான்கு மனநல ஆலோசகர்களும் அவர்களுக்கு உதவி புரிய மனநல மருத்துவர்களும் இருக்கிறார்கள். அதில் ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஆறு என்ற எண்ணிற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்பு கொள்ளலாம். இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் மறுவாழ்வு மையம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அங்கே புத்தகங்கள் படிப்பதற்கு லைப்ரரி இருக்கிறது, நூலகம் இருக்கிறது. அங்கே குறும்படங்கள், எப்படி போதையிலிருந்து வெளியே வருவது என்பதை தெரிவிப்பதற்கு குறும்படங்கள் போட்டு காண்பிக்கப்படுகிறது. விளையாட்டு இருக்கிறது, ஆலோசனை இருக்கிறது. ஆக போதை இல்லாத புதுவையை படைப்போம் என்று உறுதியேற்போம். போதை பழக்கத்திற்கு உட்பட்ட இளைஞர்கள் உடனே இந்த வசதியை பயன்படுத்தி கொண்டு போதையிலிருந்து வெளியே வந்து சாதனையாளர்களாக மாறுங்கள். போதையில்லாத புதுச்சேரியை நமது சாதனையாக்குவோம். நன்றி, வணக்கம்.